வணக்கம் மக்களே. சுக்குநூறாகும் இபிஎஸ் கோட்டை, செங்கோட்டையனின் சைலண்ட் சம்பவம், எடப்பாடிக்கு எதிராக புரட்சிப்படை. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்கும் இந்த நிலையில் தொண்டர்களுக்கு இடையே பரபரப்பு தொற்றியிருக்கு. ஏற்கனவே அதிமுகவில் இருந்து வெளியேறியவர்களை செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்து திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது எடப்பாடி அணியில் இருக்கும் பல சீனியர்கள் செங்கோட்டையனை தொடர்பு கொண்டு பேசி வருவதாகவும் சசிகலாவை தலைமை ஏற்க அழைக்க இருப்பதாகவும் வெளியாகி உள்ள தகவல் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் அமைதியாக இருந்த அதிமுகவில் மீண்டும் அரசியல் புயல் வீச தொடங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எந்தவித சிக்கலும் இன்றி எதிர்கொள்ளலாம் என நினைச்சுக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தற்போது கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார் என்பதை சொல்லலாம். ஏற்கனவே சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் உள்ளிட்ட பலர் கட்சியை விட்டு சென்றுட்டாங்க. இந்த நிலையில முன்னாள் அமைச்சர்கள் பலரும் தனக்குத்தானே ஆதரவாக இருக்கிறாங்க என்ற நம்பிக்கையில பாஜகவோட கூட்டணி அமைச்சுக்கிட்டாங்க. மேலும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணமும் மேற்கொண்டு இருக்கிறார். இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தின் போது அதிமுக சீனியர்களும் முன்னாள் அமைச்சர்களும் அவமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மதுரையில் செல்லூர் ராஜுவை தனது வாகனத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏற்றவில்லை என்ற தகவல் மதுரை அதிமுகவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னோட எதிர்ப்பை பதிவு செய்கிற விதமாக திண்டுக்கல்ல நடைபெற்ற அதிமுக ஆலோசனை கூட்டத்திற்கு மிக தாமதமாக வந்திருக்காங்க செல்லூர் ராஜு அவர்கள். இதற்கிடையே அதிமுகவில் மிக மூத்தவரும் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியுமான செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட அதிமுகவில் மீண்டும் சேர்க்க வேண்டும் என அவர் பேட்டியளித்த நிலையில் கட்சி பதவிகளை பறித்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள். இந்த நிலையில் நேற்று எடப்பாடியை சந்திக்க வந்த முன்னாள் அமைச்சர் ஒருவரை இரண்டு மணி நேரம் காக்க வைத்ததாகவும் சொல்லப்படுது. ஆனால் அதனை மறுத்திருக்கிறார் அந்த முன்னாள் அமைச்சர் தரப்பு. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தில் அவர் கலந்து கொண்ட புகைப்படங்களையும் வெளியிட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் உள்ளுக்குள் மனக்கசப்பு இருப்பது உண்மைதான் என்றும் சொல்லப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் செங்கோட்டையன் விவகாரத்தில் மு முன்னாள் அமைச்சர்கள் குறிப்பாக தங்கமணி, சி வி சண்முகம், அன்பழகன் உள்ளிட்டோர் அமைதி காப்பதையும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது அதிமுகவில் பாஜக கூட்டணி வேண்டும் என்று சில முன்னாள் அமைச்சர்களும், பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சில முன்னாள் அமைச்சர்களும், கட்சியில் சேர்க்க வேண்டும் என சில முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பிரசர் கொடுத்து வருகின்றனர். மேலும் செங்கோட்டையனை நீக்கியதால் கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கு சற்றே சரிந்துள்ளது உண்மைதான். இது ஒரு புறம் இருக்க செங்கோட்டையனுக்கு எடப்பாடி அதிருப்தி கோஷ்டியினை தொடர்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை அடுத்துதான் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை கட்சிக்கு கொண்டு வர வேண்டும், அதற்காக முயற்சி செய்யுங்கள், நாங்கள் ஆதரவளிக்கிறோம், தேவைப்பட்டால் நாங்களே வெளியே வருவோம் என உறுதியும் அளித்திருக்காங்க. இதனால் உற்சாகம் அடைந்திருக்கும் சசிகலா தரப்பு செங்கோட்டையனை டெல்லிக்கு அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த விவகாரத்தில் பாஜகவின் நிலைப்பாடு என்ன என்பது தெரியவில்லை. அதிமுகவின் உட்கட்சி விவரம் என்ன என்பதால் நாங்கள் தலையிடவில்லை என்று நயினார் நாகேந்திரன் கூறியிருந்தாலும் முன்னாள் தலைவர் ஒருவரின் செயல்பாடுகளே அதிமுகவில் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.